மஹிந்த ராஜபக்ச அவங்களோட மகன் நாமல் ராஜபக்ச அவங்க கைது செய்யப்படலாம். இல்லைன்னா சில வாரங்கள்ல உண்மையாகவே திடீர்னு எங்கேயாவது பாம்பு வெடிக்காம இருந்தா ரொம்ப சந்தோஷம். மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில எப்படியான அரசியலை செஞ்சாலும் ஒரு கவலையும் இல்லை. ஆனா அரசியல் லாபத்துக்காக மக்களை பழி வாங்க கூடாது. நான் மஹிந்த ராஜபக்ச அப்படின்றத மறந்துட்டேர் போல இருக்கு அனுரகுமார திசாநாயக் அவங்க அப்படின்னு இந்த இந்த பதில் பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல, முக்கியமாக சிங்கள மொழி பேசக்கூடிய சமூக ஊடகங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இது ஒரு மிரட்டுறது போல, இது வந்து ஒரு அச்சுறுத்தல் போல ஒரு வார்த்தையாக பார்க்கப்படுது அப்படின்னு வைத்தியர் அர்ச்சுனாவை அவங்களே தான் பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துக்கு போகும்போது வந்து காவல்துறையினர் ஹைவே டிராபிக் போலீஸ் நினைக்கிறேன் அவங்க மறிச்சிருக்கிறாங்க, இந்த விஐபி லைட்ஸை போட்டுட்டு போயிருக்கீங்க அப்படின்னு. இதை வந்து பாராட்டலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த போலீஸ்காரர்கள் வந்து ரோட்ல போகும்போது யாழ்ப்பாணத்துல இணுவில்ல ஒரு தம்பி ஒருத்தவனை, ஒரு இளைஞனை சொந்த தாய்க்கு முன்னுக்கு சொந்த அம்மாவுக்கு முன்னுக்கு உடுப்பெல்லாம் கலட்டி அம்மனமாக்கி நிர்வாணமாக்கி இருபது பேர் சேர்ந்து கட்டி வச்சு அடிச்சு ஒரு மோசமான கொடூரமான கேவலமான செயலை செஞ்சிருக்காங்க. இந்த செயல் மிக மிக கண்டிக்கத்தக்க செயல். உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது இன்னொருத்தனுக்கு கை வைக்கிறதுக்கு? சரி, ஓகே, இப்படியான ஒரு செயலை செஞ்சிருக்காங்களே, என்னடாப்பா காரணம்? அப்படி அந்த தம்பி என்ன பிழை செஞ்சான்னு யோசிச்சீங்கன்னா ஒரு ரெண்டு குடும்பத்துக்கு இடையில ஏற்பட்ட ஒரு முருகல். குடும்பத்துல பிரச்சனைகள் வருந்தான், சொந்தங்களுக்குள்ள பிரச்சனைகள் வருந்தான், அக்கம் பக்கத்துல பிரச்சனைகள் வருந்தான். ஒரு வாய் தக்கம் ஓகே, ஒரு சும்மா சண்டை பிடிக்கிறேன் என்றாலும் சண்டை பிடிக்கிறீங்க என்றாலும் ஓகேடாப்பா. இப்படியான ஒரு கேவலமான செயலை செய்யறீங்கடா, எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு நல்ல குடும்பத்துல நல்ல தாய்க்கும் தகப்பனுக்கும் ஒரு நல்ல வளர்ப்பான வளர்ப்புல பிறந்திருப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய சந்தேகம். அவ்வளவு கோபம் வருது. சோ ஓகே, இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா கோப்பாயில வந்து கோப்பாய் காவல்துறையில வந்து இந்த புகார் வந்திருக்கு. அந்த போலீஸ் என்ன செஞ்சிருக்காங்கடா, யாரு இதை செஞ்சாங்க என்ன அப்படின்னு விசாரிக்க போய் ஒருத்தனை கண்டுபிடிச்சிட்டாங்க, புடிச்சிட்டாங்க. அந்த ஒருத்தன் என்ன செஞ்சிட்டான்டா, மீதி பத்தொன்பது பேரையும் காட்டி கொடுத்துட்டான். இவங்க தான் இவங்க தான் அப்படின்னு. அந்த அளவுக்கு சாப்பாடு கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சோ அதுக்கு பிற்பாடு பாத்தீங்கன்னா அந்த பத்தொன்பது பேரும் உண்மையான வீரனாக இருந்தா என்ன செஞ்சிருக்கணும், நாங்க இதுக்கு தான் அடிச்சுனாங்க, இந்த தவறு செய்தேர், இதுதான் காரணம் இப்படின்னு கதைச்சிருக்கணும். நீதியாக நீங்க உண்மையான மனுஷரா இருந்தானீங்கன்னா முன்னுக்கு வந்திருப்பீங்க. ஆனா இன்றைக்கு ஓடி ஒளிஞ்சு திரியிறீங்க, ஒரு கேவலமான செயல். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இது யாழ்ப்பாணத்துல நடந்தது. இன்னொன்று பாத்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டத்துல வாழைச்சேனையில பிறந்தருச்சேனை அப்படின்ற ஒரு இடம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கலாம். எப்படி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னா அந்த ஏரியா ஒரு மோசமான போதைகள் வந்து கஞ்சா, கசிப்பு, இந்த ட்ரக்ஸ், டெப்லெட்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மோசமான ஏரியா. அந்த ஏரியால சொந்த அண்ணாவை சொந்த தம்பி கத்தியால குத்தி இன்றைக்கு கொலை செஞ்சிருக்காங்க. எப்படி ஒரு மோசமான சமுதாயத்துல வாழ்றோம்னு யோசிச்சு பாருங்க. இந்த கொலை செய்யறது, கொள்ளையடிக்கிறது, மோசமான சம்பவம் எல்லாம் செய்யறது வெளியில இருந்து வர தேவையில்லை, உள்ளே இருக்கிறவன் தான் செய்கிறான். சோ இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுண்டா, இந்த போதைகள், இந்த கசிப்பு, கஞ்சா, டெப்லெட் இப்படி என்னென்னமோ எல்லாம் வருது. இந்த மாதிரியான மோசமான போதைகளுக்கு அடிமையானவங்க தான் இதை செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன். கட்டாயம் இதுக்கான நடவடிக்கைகளை காவல்துறை எடுக்கணும். இன்னொன்று பாத்தீங்க எப்படி இருந்துச்சுன்னா இந்த வைத்தியர் அர்ச்சுனா அவங்க இது வந்து ஒரு மோசமான ஒரு விமர்சனமாக பார்க்கக்கூடிய வகையில் இருக்கு. நாங்களும் எங்கட எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்றோம். என்னண்டா இந்த சைவ சமயத்தை ஒரு கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டி இருக்கிறேன். இன்னொன்று, இந்த திருநூறு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி திருநூறுலாம் பூசுறவங்க வந்து ஒரு மோசமானவங்க அப்படின்ற மாதிரி பச்சை கல்லன், பொம்பளை கல்லன் இந்த மாதிரிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து கதைச்சிருக்கு. இது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே சமயத்துல இதுக்கு பலர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மட்டக்களப்புல ஒரு சைவ சமயத்தை சேர்ந்த ஒரு சங்கம் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் கண்டிக்கத்தக்க செயல் அப்படின்னு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே இது ஒரு தவறான வார்த்தையை பயன்படுத்தி இப்படி செய்யாதீங்க, மிக மிக கேவலமான செயல். இன்னொன்று என்னன்னு பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா, வைத்தியர் அர்ச்சுனாவை அவங்களே தான் பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துக்கு போகும்போது வந்து காவல்துறையினர் ஹைவே டிராபிக் போலீஸ் நினைக்கிறேன், அவங்க மறிச்சிருக்கிறாங்க. இந்த விஐபி லைட்ஸை போட்டுட்டு போயிருக்கீங்க அப்படின்னு. இதை வந்து பாராட்டலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த போலீஸ்காரர்கள் வந்து ரோட்ல போகும்போது சும்மா சும்மா நுப்பாட்டி இந்த சில நேரத்துக்கு தவறுகள் பண்ணுனா நுப்பாட்டுறதுல நியாயம் இருக்கு. ஆனா சும்மாலாம் நுப்பாட்டுவாங்க. காரணம் என்னடா, நீங்க ஓவர் ஸ்பீடா போறீங்க, நாங்க ஸ்பீடாவே போயிருக்க மாட்டோம். இன்னொன்று பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா ஓவர்டேக், அதாவது வாகனத்தை முந்தி போறீங்க, விதிமுறைகளை மீறி போனீங்கன்றெல்லாம் பொய்க்கு சொல்லுவானுங்க. சோ என்னத்துக்குண்டா அந்த ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா லஞ்சத்துக்காக. சோ இந்த மாதிரியான கேவலமான செயல்கள் செய்யற சில அதிகாரிகளையும் இந்த காவல்துறையினரை நாங்களே நேரடியா பார்த்திருக்கிறோம். சோ அதனால இந்த வைத்தியர் அர்ச்சுனா அவங்க அதுல வாய்த்தக்கப்பட்டு ஆஹ் அப்படி இப்படின்னு எல்லாம் பயங்கரமா சண்டை பிடிச்சி அதை வந்து பாராட்டலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க அட்டூழியங்கள் கொஞ்சம் உண்மையாகவே சில நேரத்துக்கு ஆஹ் சரியான முறையில வாகனத்துல போனாலும் இந்த காசுக்காக நுப்பாட்டுவாங்க, அதனால இது ஏற்றுக்கொள்ளலாம். ஆனாலும் இது வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு வரைக்கும் போய் வைத்தியர் அர்ச்சுனா அவங்கள கைது செய்யணும் அப்படின்னு உத்தரவிடக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சனை போயிருக்குது. சோ ஆக மொத்தத்துல வைத்தியர் அர்ச்சுனா அவங்க வந்து இந்த விஷயத்தை வந்து எங்கட சைட்ல இருந்து நாங்க பார்க்கும்போது சில நேரத்துக்கு இது ஒரு நல்ல விஷயம் தான், பாராட்டலாம் அப்படின்னு சொல்ல தோணுது. ஆனாலும் அதுல சில தவறுகளும் இருக்கலாம். சோ இது ஒன்று. இன்னொன்று பாத்தீங்கன்னா நீங்க அரசியல் படம் சும்மா வேற லெவல்ல படம் பார்க்கணும்டா இலங்கை நாட்டுக்கு வாங்க. ஏன் அப்படின்னா அனுரகுமார திசாநாயக் அவங்க செய்யற செயல்கள் எல்லாம் சும்மா வேற லெவல்ல ஒரு சினிமா மாதிரி இருக்கு. அதுல ஒரு விஷயத்த நான் சொல்றேன். இந்த மஹிந்த ராஜபக்ச அவங்கள வந்து அவர் இருக்கிற வீடு நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வந்து மாதம் வாடகை செலுத்த வேண்டிய ஒரு வீடா. அதை நீங்க செலுத்துங்க, இல்லண்டா வீட்டை விட்டு வெளியே போங்க, அரசாங்கத்துக்கு சொந்தமானதை நீங்க ஒரு வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். அவர் கதைச்ச ஒரு தோணி அப்படித்தான் இருந்தது. சோ அது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் மஹிந்த ராஜபக்ச அவங்களினுடைய ஆதரவாளர்கள் அரசியல்வாதிகள்லாம் சும்மா கொதிச்செலும்பி நீங்க வந்து அரசியல் பழிவாங்கல செய்யாதீங்க, மக்களுக்கு நல்லது செய்யறதா இருந்துச்சுன்னா வந்து விலைகள், பொருட்களினுடைய விலைகள் ஏறிக்கொண்டு போகுது, அதை குறைங்க, இப்படி ஒரு மோசமான ஒரு கேவலமான அரசியலை செய்யாதீங்க, நீங்களா நாங்களா பாப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மஹிந்த ராஜபக்ச அவங்க அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்கடா, நாங்க வீட்டை விட்டு வெளியேறதுக்கு தயாராதான் இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் இதுல இருக்கணும்னு அவசியம் இல்ல, அப்படியா இருந்துச்சுன்னா நீங்க மக்களுக்கு முன்னுக்கு படம் காட்டாம விளம்பரம் காட்டாம எழுத்துப்பூர்வமாக நீங்க அனுப்புங்க, நாங்க வெளியேறணும் அப்படியா இருந்துச்சுன்னா போறோம், இது இதுக்கு முதல் இருந்த அரசாங்கத்துல எங்களுக்கு தரப்பட்ட இடாப்பா அப்படின்ற மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறேன். நான் மஹிந்த ராஜபக்ச அப்படின்றத மறந்துட்டேர் போல இருக்கு அனுரகுமார திசாநாயக் அவங்க அப்படின்னு. இந்த இந்த பதில் பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல முக்கியமாக சிங்கள மொழி பேசக்கூடிய சமூக ஊடகங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இது ஒரு மிரட்டுறது போல, இது வந்து ஒரு அச்சுறுத்தல் போல ஒரு வார்த்தையாக பார்க்கப்படுது அப்படின்னு வேற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா செய்திகளை பார்க்க முடியுது. உண்மையாகவே திடீரென்று எங்கேயாவது பாம்பு வெடிக்காம இருந்தா ரொம்ப சந்தோஷம். மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில எப்படியான அரசியலை செஞ்சாலும் ஒரு கவலையும் இல்லை. ஆனா அரசியல் லாபத்துக்காக மக்களை பழி வாங்க கூடாது, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இரையாக்க கூடாது. சோ அதுதான் என்னைய பொறுத்த மட்டும் நான் சொல்ல விருப்பப்படுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சில மாதங்கள்ல மஹிந்த ராஜபக்ச அவங்களோட மகன் நாமல் ராஜபக்ச அவங்க கைது செய்யப்படலாம், இல்லைன்னா சில வாரங்கள்ல, ஏன் சில நாட்கள்லயே கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா வந்து பல குற்றச்சாட்டுகள்ல மஹிந்தவினுடைய தரப்பு, மஹிந்தவினுடைய ஏகப்பட்ட ஆட்கள் வந்து சிஐடியில வந்து விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. அதுல முக்கியமா நாமல் ராஜபக்ச அவங்களுக்கு நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதுல இன்றைக்கும் பாத்தீங்கன்னா வந்து எழுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. அதுல கிட்டத்தட்ட நிரூபணமான மாதிரி தான் பாத்தீங்கன்னா வந்து நிறைய ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தனியா ஒரு குழுவும் அமைத்து ஆஹ் நாமல் ராஜபக்ச அவங்க வந்து உறுதி அந்த குற்றச்சாட்டை உறுதி செய்யறதுக்கு குழு ஒன்று அமைச்சு விசாரிச்சு கொண்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நீதிமன்றத்துல இன்றைக்கு சொல்லப்பட்டது. சோ இப்படி வேற லெவல்ல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்குது. நாமல் ராஜபக்ச அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து இதெல்லாம் சும்மா மக்களுக்கு பழி வாங்குறது, சும்மா வந்து நீங்க படம் காட்டாம மக்களுக்கு வந்து ஒரு அரசியல் பழி வாங்குற செயல்களை செய்யாம உண்மையான அரசியலை மக்களுக்கு மக்களுக்கான ஆட்சியை செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பதில்களை வந்து பார்க்கக்கூடிய வகையில இருக்கு. ஆக மொத்தத்துல ஒரு சினிமா படம் பார்க்கறதுக்கு நீங்க போக தேவையில்லை. இலங்கை நாட்டுக்கு வந்தீங்கன்னா சும்மா நெருப்பு மாதிரிக்கு வேற லெவல்ல அரசியல் படம் போகுதுன்றதுதான் உண்மை. இந்த வீடியோவை பாக்குற நீங்க சில பேர் என்ன சொல்றீங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுங்கன்னு சொல்றீங்க. உண்மையாகவே நேரம் போதாது. ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுவதற்கு நான் முயற்சி செய்யறேன். உங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.